நற்செய்தி. பொன்னார் திருவடிக்கு ஒன்று உண்டு விண்ணப்பம் போற்றி செய்யும் என்னாவி காப்பதற்கு இச்சையுண்டேல் இருங்கூற்றகல மின்னாரும் மூவிலைச் சூலம் என்மேல் பொறி மேவு கொண்டல் துன்னார் கடந்தையுள் தூங்கானை மாடச் சுடற்கொழுதே என்று அப்பர் பெருமானால் போற்றி, அதாவது புறப்புற சமயத்திலே இருந்த இழிவை அவருக்கு போகாததால் மனத்தளவிலே மூவிலை சூலம் பொறிக்க இறைவனே வெளிப்பட்டு ஒரு பூதத்தின் வழியாக இடபக்குறியும் மூவிலை சூலத்தையும் பொறித்ததாக அங்கே ஒரு வரலாறு அப்படி சிறப்பு மிக்கது. வாழ்வியல் துன்பங்களை எல்லாம் சொல்லி உலகிலே துயரிலங்கு உலகு என்று சொன்னவர் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே என்று ஞானசம்பந்த பெருமான் ஆற்றுப்படுத்துகிறார். அப்படிப்பட்ட திருத்தலத்தின் குடமுழுக்கு சமீபத்தில் நடந்தது. இப்பொழுது மண்டலாபிஷேக பூஜை 28/3/25 வெள்ளி மாலை 5 மணிக்கு தொடங்குகிறது. அன்று இரவு அருட்பெருங்கடலும் அன்பு செறி கடலும் என்ற தலைப்பிலே அமுத மொழி அரசு கு செல்வநாயகம் என்பார் உரையாற்றுகிறார்கள். 29/3/25 சனிக்கிழமை ரெண்டாம் காலம் காலை 6:30 முதல் 11:30 வரை அங்கே நிகழ்கிறது. அன்பர்கள் எல்லாம் சென்று கலந்து கொள்ளுங்கள். ஒரு மாடக்கோயில், ஒரு அற்புதமான ஒரு ஆலயம், இறைவனே வெளிப்பட்டு அருளிய ஆலயம். அதனால் அங்கே சூழ உள்ளவர்களும் நெடுந்தொலைவு உள்ளவர்களும் சென்று கண்டு கழித்து இறையருள் பெறுமாறு கேட்டுக்கொண்டு கோமல் சேகர் விடைபெறுகிறேன்.